கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விஷயம் கூட தேவனுடைய வசனத்தை கொண்டு, தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வீடியோவின் மூலமாக கொடுக்கப்படுகிற செய்திகள் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்கிற சாட்சிகளை கேட்கும்போது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நிமிஷமும் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவநாம மகிமைக்காக இன்னும் இயங்க வேண்டும் என்கிற இயக்கத்தையும் தேவன் தந்து கொண்டிருக்கிறதற்காக தேவனை நன்றியோடு கூட துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் சில வசனங்களை நான் உங்களுக்கு முன்பாக வாசித்து தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வயதான மனிதன் ஒரு முறை ஒரு தேவாலயத்திற்கு போய் கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் உட்கார்ந்து அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு திரும்ப எந்திரிச்சு வெளியில போயிட்டார். அப்போது சர்வீஸ் நடக்கும்போதும் அவர் இந்த மாதிரி உள்ளே போயிட்டு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சு வெளியே போயிட்டார். இதை கண்ட அந்த தேவாலயத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாம் அங்கே இருந்த போதகர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஆள் டெய்லி வர்றாரு, ஆராதனை வேளைகள்லையும் வர்றாரு, வந்தாலும் ஒரு நாள் கூட இவர் சர்வீஸ் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, ரெண்டு நிமிஷம் உட்கார்றாரு, அப்புறம் ஓடிடுறாருன்னு சொன்ன உடனே அங்கே இருந்த போதகர் அடுத்த நாள் அவர் வரும்போது காத்திருந்து அவரிடத்துல போய் அவர் பேசுகிறார். ரெண்டு நிமிஷம் வர்றாரு, கண்ணை மூடி அவர் ப்ரேயர் பண்றாரு. அதற்கப்புறம் எழுந்து அவர் போய் விடுகிறார். அவர் போகும்போது அவரை அழைத்து அங்கே இருந்த அந்த போதகர் கேட்கிறாரு, ஐயா ஏன் வர்றீங்க, உட்கார்றீங்க, உடனே எந்திரிச்சு போயிடுறீங்க? ஒரு தேவாலயத்துக்கு வந்தா கொஞ்ச நேரம் கூட உட்கார மாட்டீங்களா? சரி இன்னைக்கு விட்டுருங்க, ஆராதனை வேளைகள்லையும் வந்து நீங்க உடனே உடனே எந்திரிச்சு போறீங்களே, அது நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், நான் இந்த இடத்தை சார்ந்தவன் அல்ல என்ற பதிலை மட்டும் சொல்லிட்டு அவர் நகர்ந்து போய் விடுகிறார். சரின்னு அடுத்த வாரம் அவர் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளையில வரும்போது இந்த சபையினுடைய போதகர் மிகுந்த கோபத்தோடு கதவை தாளிட்டுக் கொள்ளுகிறார். நீங்க உள்ள வரக்கூடாது, வந்தீங்கன்னா முழு சர்வீஸ் அட்டன் பண்ற மாதிரி இருந்தா வாங்க, இல்லைன்னா வெளியே போயிடுங்கன்னு சொல்லி அவருடைய இருதயம் நோகும்படியாய் அவர் வார்த்தைகளை பேசும்போது அவர் கெஞ்சி, அவர் ரொம்ப வருத்தப்பட்டவராய் அவரிடத்துல கெஞ்சி கேட்கிறார், ஐயா டெய்லி ரெண்டு நிமிஷம் உட்கார்றது எனக்கு மிகப்பெரிய பலனை தருது, தயவுசெய்து ஒரு ரெண்டு நிமிஷம் என்னை உட்கார விடுங்கன்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அது நீங்க சபையை அவமதிக்கிறீங்க, அதனால நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நீங்க வர்றதுந்தா முழுசா உட்காருங்க, இல்லைன்னா கிளம்பி போயிடுங்கன்னு சொல்லி அவரிடத்துல சொன்ன உடனே அவர் கண்ணீரோடு கூட அந்த இடத்தை விட்டு கடந்து போகிறார். கொஞ்ச நாள் ஒரு மருத்துவமனையிலிருந்து இந்த போதகருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. உங்கள் சபையினுடைய ஒரு விசுவாசி இங்கே மருத்துவமனையில மரித்து போய்விட்டார்னு சொன்னோனே இவர் பதறி போய் மருத்துவமனைக்கு வந்து பார்த்தால் இந்த வயதான மனிதன் இங்கே மறு மரித்து போயிருந்தார். அப்போ டாக்டர் கிட்ட அவர் கேட்கிறார், ஏன் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லை, அவருக்கு கேன்சர் வியாதி இருந்தது. அந்த கேன்சர் வியாதினால அவர் அதிக நேரம் உட்கார முடியாது. அதுல வர்ற வலியை அவர் தாங்குவதற்காக ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் உட்கார்ந்து நித்த நித்தம் அவர் ப்ரேயர் பண்ணுவாருங்க. அந்த ரெண்டு நிமிஷத்துல வர்ற அந்த பலன்தான் அடுத்து வர்ற வழியில அவர் போராடுறதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுத்துச்சு. கொஞ்ச நாளா அது கிடைக்காம அவர் ரொம்ப பலவீனமாகி இறந்து போயிட்டார். இறக்குறதுக்கு முன்னாடி இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்னு சொல்லி ஒரு லெட்டர் அவர் கையில கொடுக்கிறார். அதை போதகர் வாங்கி வாசிக்கிறார். அவர் சொல்லுகிறார், அதுல எழுதப்பட்டிருக்குது, இவ்வண்ணமா எழுதப்பட்டிருக்கிறது, thank you Lord, இறைவா உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் நான் ரெண்டு நிமிஷம்தான் உங்க சமூகத்துல உட்கார்ந்தேன். ஆனா அந்த ரெண்டு நிமிஷம் எனக்கு கிடைக்கிற ஸ்ட்ரென்த்து அடுத்து வருகிற எல்லா போராட்டத்துக்கும் எனக்கு தாங்கிறதுக்கு பெரிய பலனை கொடுத்துச்சு.
பாவம் அந்த சபையில இருக்கிறவங்க என்னை புரிஞ்சுக்காம என் பிரச்சனை தெரியாம என்னை காயப்படுத்திட்டாங்க, அதனால அவங்கள மன்னிச்சிருங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் நேரடியாகவே உங்க சமூகத்துக்கு வரப்போறேங்கிற சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு, அதனால உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அதை படித்த அந்த போதகர் மிகுந்த வருத்தம் அடைந்து வேதனைப்பட்டார். அவர்களுடைய கண்கள் எல்லாம் கலங்கி போனது. ஒரு மனிதனுடைய பிரச்சனையை என்னவென்று நான் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேனே என்று சொல்லி அவர் மிகுந்த வருத்தப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தில் நமக்கு வருகிற எந்த வலியையும் எந்த வேதனையும் எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதை புரிந்து கொள்ளக்கூடியவர் உன்னை நேசிக்கிற என்னை நேசிக்கிற தேவன் ஒருவர் தான். நாம் வாழுகிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது தேவன் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் உண்டு, இந்த பிரச்சனைக்கு எதை தீர்வாக அனுப்பலாம் என்பது தேவன் மட்டுமே நன்கு அறிந்திருக்கிறார். இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தாலும் மனிதன் ஒரு நியாய தீர்ப்பு செய்து கொண்டே இருப்பான். நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தாலும் உன் பரிசுத்தத்தை புரிந்து கொள்ளாமல் கூட உன்னை நியாயம் தீர்ப்பதற்கு இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது. பரிசுத்தத்திலிருந்து நீ தவறி விழுந்தாலும் உன்னை நியாயம் தீர்ப்பதற்கு இந்த உலகத்திலே ஒரு கூட்டம் காத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த உலகத்திலே நீ எங்கே ஆறுதல் தேடினாலும், இந்த உலகத்துல யாரிடத்தில் நீ நம்பிக்கை வைத்தாலும் உன்னுடைய நம்பிக்கைகள் எல்லாம் தோற்று போகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன். உன்னை இதுவரைக்கும் நேசித்த ஆண்டவர் உன் பிரச்சனைகளை அறிந்து உனக்கு ஒரு பலனை அனுப்பி கொண்டிருக்கிறார். அந்த பலன் இருக்கிறதுனாலதான் நீ போராட்டத்திலே முன்னேறி கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை கடினமான போராட்டம் என்பது உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு அது நிச்சயமாய் புரியாது. உன்னை பார்க்கிறவர்கள் உன் முகத்தை பார்ப்பார்கள். உன் இருதயத்தை இந்த உலகத்தில் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற யாராலையும் பார்க்க முடியாது, யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. உன் இருதயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர் உன் இருதயத்திலே தங்கி வாசம் பண்ணுகிறவரால்தான் முடியும். என் இயேசுவானவர் சொல்லுகிறார், இதோ நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடே கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொன்ன என் அன்பு நேசர் உன் இருதய கதவை தட்டி உனக்குள் வந்தபடினால்தான் இந்த வாழ்க்கை இதுவரைக்கும் உன்னுடைய பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக, இந்த ஓட்டத்தில் நீ அவமானங்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக, இந்த ஓட்டத்தில் நீ பலவிதமான போராட்டங்களிலே துவண்டு போக வேண்டும் என்பதற்காக, உனக்கு இடையூறாய் வருகிற அத்தனை எதிர்ப்புகளுக்கும் மத்தியிலும் நீ இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து போகாதே. இன்றளவும் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து போகாதே. இன்றளவும் நீ நின்று கொண்டிருப்பதற்கும் ஓடிக்கொண்டிருப்பதற்கும் ஒரே ஒரு காரணம், நீ தேவனை நேசித்து வைராக்கியமாய் கரம் பிடித்ததினால் அல்ல, நீ தேவனை பற்றி கொண்டிருப்பதினால் அல்ல, நீ பக்திமானாய் இருப்பதினால் அல்ல, தேவன் உன்னை நேசித்து உன்மேல் வைத்திருக்கிற வைராக்கியத்தின் நிமித்தம்தான் இதுவரைக்கும் இந்த பாதையிலே உன்னை ஓட வைத்துக் கொண்டிருக்கிறார். உனக்கு விரோதமாய் வருகிற போராட்டம் அது உன் நிமித்தம் வருகிற போராட்டம் அல்ல, அது தேவன் நிமித்தம் வருகிற போராட்டம். தேவனுக்கும் உனக்குமான உறவு இருக்கிறது நிமித்தம் வருகிற போராட்டம். இந்த போராட்டத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவதற்காக சத்ரு எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நீ இதுவரைக்கும் தோற்று போகவில்லை என்று இயேசுவின் நாமத்தில் நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நீ தோத்து போகல, இனியும் நீ தோற்று போக முடியாது. ஒரு காரணம், தேவன் உன்னை நேசிக்கிறபடினால் நீ தோற்று போக முடியாது என்று உன்னை பார்த்து சொல்லுகிறேன். அப்ப தேவன் என்னை நேசிக்கிறார், என்னுடைய இருதயம் தேவனை நேசிக்க முடியாமல் நான் துவண்டு போயிருக்கிறேன். நான் போராட்டங்களின் மத்தியிலே நான் பரிசுத்தமாய் நிற்க முடியாத அளவுக்கு நான் பல விதமான சூழ்நிலைகளிலே சிக்கி அலக்களிக்கப்படுகிறேன் என்கிற கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பாயானால் நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், தேவன் உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்திருப்பதனுடைய முகாந்தரம் ஒன்று உன்னை நேசிப்பதற்காக, இரண்டாவது அவரை போல் உன்னை மாற்றுவதற்காக, அவரை போல் உன்னை பரிசுத்தமாக்குவதற்காக. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தேவன் ரெண்டு காரியங்களை முக்கியத்துவப்படுத்துகிறார். ஒன்று அன்பு, இரண்டாவது பரிசுத்தம். இன்று அநேகர் அன்பை பேசுகிறவர்கள் பரிசுத்தத்தை விட்டுவிடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். பரிசுத்தத்தை பேசுகிறவர்கள் அன்பை விட்டுவிடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அன்பு எந்த அளவிற்கு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துமோ அதே அளவுக்கு பரிசுத்தம் மகிமைப்படுத்தும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், பரிசுத்தம் எந்த அளவிற்கு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துமோ அந்த அளவிற்கு அன்பு மகிமைப்படுத்தும். பரிசுத்தத்தை பேசிக்கொண்டே நியாயம் தீர்த்து கொண்டே அன்பை விட்டுவிடுகிறவர்கள் ஆத்துமாவை, அநேக ஆத்துமாவை கொலை செய்கிறவர்களாயிருக்கிறார்கள். அன்பை பேசிக்கொண்டே இருக்கிறவர்கள் பரிசுத்தத்திலே வழுவி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது பரிசுத்தத்திற்கு வைராக்கியம் பாராட்டுகிற அன்பை கையில் எடுக்காமல் அவர்கள் விட்டுவிடுகிறார்கள் என்றால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவனுடைய இருதயத்தை அவர்கள் நோகடிப்பதற்கான அன்பை கையில் எடுக்கிறார்கள் என்று நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும்.
தேவன் ஒரு காலமும் இந்த ரெண்டு விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். ஒன்னு, உன்னை நேசிக்கிறதுல எந்த சூழ்நிலையிலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. ரெண்டாவது, உன்னை நேசிக்கிறது நிமித்தம் நீ செய்கிற போகிற எல்லா வழிகளிலும் உன்னை மன்னிப்பார் என்றால் நிச்சயம் மன்னிப்பார். அந்த மன்னிப்புக்கு அப்புறம் உன்னையும் என்னை அவர் நிறுத்த விரும்புகிற ஸ்தானம் எதுவென்றால், தன்னை போல அவர்கள் வாழ வேண்டும், தன்னை போல சாட்சியாய் நிற்க வேண்டும். தன்னை போல் சாட்சியாய் நிற்கும் போதுதான் அவர்களால் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்பதை உணர்ந்தபடினால்தான் அவர் இந்த ரெண்டு காரியத்தை இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவப்படுத்துகிறவராயிருக்கிறார். நம்முடைய கண்கள் தேவ அன்பை உணர்ந்த கண்கள் என்றால் நம்முடைய கண்களுடைய காட்சிகள் செம்மையாயிருக்கும். நம்முடைய சுவாசம் தேவ அன்பை உணர்ந்த சுவாசம் என்றால் அசுத்தங்களை முகர்ந்து பார்க்க முடியாது. அசுத்தங்களிலே அசுத்தமான வாடைகளை இதுவரைக்கும் பிரியப்பட்டு முகர்ந்து பார்க்கிறவர்கள் யார் இந்த உலகத்துல இருக்க முடியாது. அது எதனால் உண்டாகுது? நேச்சுரலி உனக்கு அதனுடைய சென்ஸே, தேவனால் உண்டாக்கப்பட்ட சென்ஸே அசுத்தத்தின் மேல, அசுத்த வாடைகள் மேல பிரியம் கொள்ளாத ஒரு சென்ஸை தான் தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்த வசனத்திற்கு நான் வருகிறேன். பவுல் என்கிற மனுஷன் கப்பல் பிரயாணமாய் போகிறான். கப்பல் பிரயாணமாய் போகிறவன் வழியிலே புயலிலே சிக்கி பயங்கர போராட்டத்திற்கு உள்ளாகி தேவன் அவனோடு கூட இடைப்பட்டு அவனிடத்துல சொல்லுகிறார், உனக்கு இன்னும் ஊழியம் உண்டு, உனக்கு மரணம் கிடையாது, உன்னோடு கூட பயணம் பண்ணுகிற ஒருவனுக்கும் மரணம் கிடையாது என்று சொல்லி அவன் கப்பலில் இருக்கிற அநேகரை தேற்றி கொண்டு வந்து ஒரு கரை சேர்ந்து அங்க கரையில இறங்கி குளிருக்காக சில விறகுகளை எடுத்து நெருப்பிலே போட முயற்சி செய்கிறான். அந்த விறகுகளுக்கு அடியில் இருந்த பாம்பு அவனுடைய விரலை கவ்விக்கொண்டு அவனை சேதம் பண்ணுகிறது. சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவனை பார்த்து, என்னடா இவ்வளவு ஆபத்துக்கு தப்பித்து வந்து மரணம் இவனை துரத்துகிறதே என்று சொல்லும் போது அவனை பார்த்து எல்லாரும் எப்படி பார்த்தாங்கன்னா, தேவ அன்பு இவன் மேல் இல்லை, ஆகவே இவன் பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் மேல் பிரச்சனையில இவன் அமர்ந்து கொண்டே இருக்கிறான் என்று சிந்தித்தார்கள். ஆனா கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் மாறிச்சு. ஏன்னா அவர்கள் கண்களினால் காண்கிறதை வைத்து அவர்கள் சாட்சீகரித்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இவனோ காணாதவைகளை விசுவாசித்தபடினால் அவன் சாட்சியாக மாறினான் என்பதுதான் சம்பவம். இதோ இந்த நாளில் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், இன்று இருக்கிற உன் சூழ்நிலையை குறித்து யார் என்ன பேசினாலும் உன்னுடைய விசுவாசம் தேவன் உன்னை நேசிக்கிறபடினால் என்னை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பட்டணத்திலே அவர் என்னை சேர்ப்பார் என்கிற விசுவாசத்திலே நீ நிலைத்திருக்கும்படிக்கு தேவன் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். என் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் நாடின துறைமுகத்திற்கு என்னை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கிற தேவன் என்கிற விசுவாசம் உனக்கு வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, என் ஆண்டவர் உன்னை நேசித்தபடினால் உன்னை கரம் பிடித்தார். உன்னை கரம் பிடித்த இந்த வாழ்க்கையிலே உனக்கு எல்லா சூழ்நிலையும் சாதகமாய் இருக்குமா? நிச்சயமாக இல்லை. இந்த உலகத்திலே உனக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஆண்டவர் உன்னோடு கூட அவர் இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறதுனால உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த நெருக்கடிகள், இந்த போராட்டங்கள், இந்த கஷ்டங்கள், இந்த கவலைகள், இது எல்லாவற்றிற்கும் மத்தியிலும் உனக்கு தேவ வார்த்தை கிடைக்கும் என்பதை மறந்து போகாதே. தேவ வார்த்தை உனக்கு சொல்லுவது என்ன? நான் உலகத்தை ஜெயிச்சிருக்கேன், அதனால நீயும் உலகத்தை ஜெயிப்பாய். இன்று ஒருவேளை அந்த ஜெயம் உன்னுடைய கண்களுக்கு முன்பாக தெரியவில்லை என்றால், ஜெயத்தை நீ அனுபவிக்க முடியாத ஒரு இடத்திலே நீ நின்று கொண்டிருக்கும் போது உன்னை சுற்றிலும் மற்றவர்கள் பேசுகிற வார்த்தை எப்படி இருக்கும் என்றால், இவனுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமில்லை, இவளுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை, இவளிடத்துல ஏதோ ஒரு குறை இருக்கிறது, இவனிடத்துல ஏதோ ஒரு குறை இருக்கிறது, ஆகவேதான் இவனுடைய வாழ்க்கை நல்லா பேசுறான், அவன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சாட்சி இல்லை, இவள் நன்றாக பேசுகிறாள், நல்லா வெளியில ஷோ காட்டுறாங்க, ஆனா இவங்க வாழ்க்கையில உண்மையான ஒரு வெற்றி இல்லை என்கிற சத்தம் உன்னை சுற்றில இருக்கிற அத்துணை பேரும் பேசும் போதும் உன் இருதயம் சொல்ல வேண்டிய வார்த்தை, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் நிச்சயமாய் நான் நாடின துறைமுகத்திற்கு என்னை பத்திரமாய் கொண்டு சேர்ப்பார் என்கிற தைரியமான வசனத்தை உச்சரிப்பதற்காக தேவன் உன்னோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு உன்னுடைய சரீரத்துல நீ பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எவ்வளவு உன்னுடைய வாழ்க்கையில நீ நெருக்கடிகள் மத்தியில் நின்று கொண்டிருந்தாலும், உன்னை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் உனக்கு சாட்சி இல்லை என்று பேசிக் கொண்டிருந்தாலும், உன் இருதயம் தைரியமாய் தேவன் உன்னோடு கூட இருக்கிறதை உணர்ந்து அவரிடத்தில் நீ அமர்ந்திருக்கிற அந்த அனுபவத்தை விட்டு வெளியேறிவிடக்கூடாது. நீ ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபத்தை நிறுத்தாதே, ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை தியானிப்பதை நிறுத்தாதே, ஒவ்வொரு நாளும் தேவன் உனக்கு கொடுக்கிற பாதையில நடக்கிறதற்கான தைரியத்தை விட்டு விடாதே. இன்று ஒருவேளை நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம். இன்று நடைபெறாத காரியங்கள் நாளை உனக்கு ஒரு பெரிய சாட்சியாய் உன்னை நிறுத்துவதற்காக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போகாதே. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தேவன் உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறபடினால் உன்னை சுற்றிலும் இருக்கிற அத்துணை பேருக்கும் உன்னை சாட்சியாய் நிறுத்துவார் என்பதை மறந்து போகாதே.
உன்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். தேவன் உன்னை நேசிக்கிறது எல்லாமே ரொம்ப அருமையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு விஷயம். இந்த ஆசீர்வாதமான விஷயத்த எல்லாரும் வாஞ்சிப்பாங்க. வாஞ்சிக்கிற நீ உன் இருதயத்தில் ஒரு காரியத்திற்கு எப்போதுமே ஒரு முக்கியத்துவம் வைத்திரு. எவ்வளவு சோர்வுகள் ஏற்பட்டாலும் தேவனுக்கு பிரியமில்லாத எந்த வழிகளிலும் நாம் நடக்கக்கூடாது என்கிற ஒரு உணர்வுள்ள வைராக்கியமான தீர்மானத்தை உன் வாழ்க்கையில் எப்போதும் வைத்துக்கொள். யார் உன்னை குறித்து என்ன சர்டிபிகேட் கொடுத்தாலும், எப்பேற்பட்ட மனிதர்கள் என்ன சர்டிபிகேட் கொடுத்தாலும், உன் கடந்த காலத்தை வைத்து அவங்க என்ன சர்டிபிகேட் கொடுத்தாலும், அது நிகழ்காலத்துல அது உனக்கு பாதிப்பை கொடுக்க முடியாது என்பதை நீ மறந்து போகாதே. ஏனென்றால் உனக்கென்று தேவன் வைத்திருக்கிற எதிர்காலத்துக்குள் நீ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். யாரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? தேவனால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். தேவனால் நடத்தப்படுகிற நீ நிச்சயமாய் அந்த எதிர்காலத்தை சுதந்தரிக்கும் போது கடந்த காலமும் மனிதன் மறந்து விடுவான். இன்று நீ இருக்கிற நிகழ்காலம் அவனுடைய அவனுடைய பார்வையில கடந்த காலமாய் போகும். அந்த கடந்த காலத்துல நீ அனுபவித்த எல்லா உபத்திரவங்களையும் அவன் மறந்து போய் நீ நிற்கிற ஜீவனுள்ள சாட்சியின் நிலைமையை மாத்திரம் பார்த்து தேவனிடத்திலே அவன் உன்னை குறித்து பேசுகிற நாள் வரும் என்பதை உன்னை பார்த்து நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன். கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை பலப்படுத்துகிறார். கர்த்தர் உன்னை சத்துவப்படுத்துகிறார். உன் பலவீனங்களின் மத்தியில் அவர் உன்னை தூக்கி எறியாமல் உன்னை பலவானாய் நிறுத்துவதற்கு தன்னுடைய பலத்தையே உனக்கு அவர் அனுப்பி கொண்டிருக்கிறபடினால் நிச்சயமாய் இந்த வாழ்விலே மென்மையான காரியங்களை நீ கண்டடைவாய் என்பதை மறந்து போகாதே. அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பாம்பு கடித்த உடனே சுற்றி இருக்கிற அந்த தீவார் எல்லாம் இவன் கொஞ்ச நேரத்துல செத்து விடுவான் என்று எதிர்பார்த்தார்கள். இவ்வளவு பேசினான், இவ்வளவு தீர்க்க தரிசனம் சொன்னான், இவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் சொன்ன இந்த தீர்க்க தரிசியினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மிராக்கள் இல்லையே என்று சொல்லி அவர்கள் எல்லாம் பெரிய தேவ பாதுகாவல் இல்லையே என்று சொல்லி அவங்களெல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது அவங்க எதிர்பார்த்த பாதுகாவல் எதிர்பார்க்காத ரூபத்தில் பவுலுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். அவன் எதிர்பார்த்தது பாம்பு கடிக்க கூடாது. ஆனா தேவன் கொடுத்த பாதுகாவல் பாம்பே கடிச்சாலும் என் பிள்ளை சாக மாட்டான். ஏன்னா அவனுக்குள்ள என்னுடைய ரத்தத்தை நான் ஊத்தி இருக்கிறேன், அவன் மேலேயும் என் ரத்தத்தை ஊத்தி இருக்கிறேன், அவனுக்குள்ளேயும் என் ரத்தத்தை அனுப்பியிருக்கிறேன், என் சரீரத்தோடையே அவனை ஐக்கியப்படுத்தி இருக்கிறபடினால் அவன் மரித்து போக முடியாது என்கிற ஆசீர்வாதத்தை பவுலுடைய சரீரத்துக்குள் வைத்தார். அந்த ஆசீர்வாதத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விசுவாசத்தையும் பரிசுத்த ஆவியானவர் பவுலுக்குள் வைத்திருந்தார்.
மனுஷர் பேசுகிறதை வைத்து விசுவாசம் அல்ல. மனுஷன் உன்னை நல்லவன் என்று சொன்னால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி விசுவாசத்துல உயிர்ப்பிக்கப்படுவதல்ல. மனுஷன் உன்னை குறித்து என்ன சொன்னாலும் தேவன் உன்னை எப்படி பார்க்கிறார், தேவன் என்ன சிந்திக்கிறார், தேவன் உன்னை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வோடு வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனுக்கும் உனக்குமான உறவு நெருக்கமான உறவா இருக்க வேண்டும். தேவனுக்கும் உனக்குமான உறவு நெரு நெருக்கமா இருக்கும்போது உனக்கு குறித்து என்ன பேசினாலும் அதை குறித்து நீ சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை என்னால தேவனோட நெருங்க முடியலன்னா இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றேன், நீ நெருங்குவதற்கான முயற்சி என்பது உன்னுடைய ஜெபம்தான். ஆனால் உன்னுடைய ஜெபத்திலே நீ நிற்கிறாய் என்றால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவன் உன் விசுவாசத்தை எப்படி ஆகிலும் வர்த்திப்பிக்க பண்ணுவார் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. உன் விசுவாசத்தை, உன்னை நேசிக்கிறத எப்படி ஆகிலும் காட்டி உன்னை உயிர்ப்பித்து உன்னை தூக்கி விடுவார். ஒரு நாளும் நீ அழிந்து போவதற்காக அவர் சிலுவையிலே மரிக்கவில்லை. நீ வீழ்ந்து போவதற்காக அவர் சிலுவையிலே மரிக்கவில்லை. உன் விசுவாசத்தை உயிர்ப்பிப்பதற்காக மட்டுமே அவர் சிலுவையில் மரித்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போகாதே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறபடினால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி நீ மீண்டும் ஒரு நற்சாட்சி பெறுவாய் என்பதை மறந்து போகாதே. இன்று இருக்கிற சூழ்நிலை உன் வாழ்விலே மாறும். இன்று இருக்கிற கடினங்கள் உன் வாழ்விலே மாறும். இன்று இருக்கிற நெருக்கடிகள் உன் வாழ்விலே மாறும். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உனக்கு கொண்டு வந்து தருவார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையில நடக்காதா என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவனுடைய மனுஷனே, ஒரு அற்புதம் தேவன் எனக்கு செய்தால் போதும், என் வாழ்வு தலைகீழாய் மாறிவிடும் என்கிற உச்சத்தின் நெருக்கடியில, நெருக்கடியினுடைய உச்சத்துல அமர்ந்திருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். உனக்கான அற்புதத்தை செய்து இந்த காரியத்தை அவர் நிகழ்த்துவார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உன்னை பார்த்து அறிவிக்கிறேன். உன் வாழ்க்கை கர்த்தருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, உன் வாழ்க்கை கர்த்தருடைய மிகப்பெரிய திட்டம் என்பதை மறந்து போகாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தாண்டி உன்னை அவர் நிறுத்துகிறதை இந்த உலகம் காணும் என்று நிச்சயமாய் சொல்லுகிறேன். கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் மகனே, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் மகளே என்று சொல்லி இந்த வேளையில் மீண்டும் ஒரு விசையாய் உன்னை பார்த்து சொல்லுகிறேன். இன்று இருக்கிற சூழ்நிலைகளின் மத்தியிலே மனிதன் என்ன வார்த்தை பேசினால் நீ சோர்ந்து போகாத. மனிதன் உன்னை குறித்து என்ன சொல்லி கொண்டிருந்தாலும், உன் நிலைமைகளை பார்த்து அவன் ஆயிரம் நியாய தீர்ப்புகளை கொடுத்தாலும் நீ கலங்கி போய் நிற்காத. பரிசுத்தம் முக்கியம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த பரிசுத்தத்தை தேவ பலனால மட்டும்தான் உன்னால் நிகழ்த்த முடியும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். உனக்கு தேவை ஒரு வாஞ்ச, நான் ஏசப்பா பிள்ளையா, ஏசப்பாவுடைய நாம மகிமைக்காக சாட்சியாக இந்த பூமியில நிக்கணுங்கிற ஒரு வாஞ்சை போதும், ஒரு விருப்பம் போதும். நான் சொல்றேன், தேவ அன்பு அந்த விருப்பத்தை உனக்கு லேசாய் கொண்டு வந்து சேர்த்துடும். அவருடைய சமூகத்துல நீ நிற்கும் போது அவர் உன்மேல் ஊற்றுகிற அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது அவர் உனக்காய் காரியங்களை நிகழ்த்தும் போது அவர் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்கிற உணர்வு உன் இருதயத்துல வரும் தெரியுமா? அது உன்னை எதுக்கு நேரா நடத்தும் தெரியுமா? அவர் என்ன பாதையில என்னை நடத்த விரும்புறாரோ அந்த பாதையில எனக்கு நடந்தா போதுமே, அந்த பூமியில எனக்கு பெருசா எதுவும் வேண்டாங்கிற உணர்வுக்கும் சமர்ப்பணத்திற்கும் உன்னை தேவ அன்பு கொண்டு வந்து நிறுத்திவிடும். அப்படிப்பட்ட வல்லமை உடையவரைத்தான் நீ சேவித்துக் கொண்டிருக்கிறாய். அவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், உன் ஜெபங்களை நீ நிறுத்தாத. உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையில அவர் வைத்திருக்கிற விசேஷமான காரியங்களுக்கு நேராக அவர் உன்னை நகர்த்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உன்னை நற்சாட்சியாய் நிறுத்துவார் என்று இயேசுவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன். ஒரு விஷயம் கூட என்னோடு கூட கண்களை மூடி இந்த காரியத்திற்காக ஜெபிக்கலாமா? நான் என்னுடைய செய்தியை முடிக்கிறேன் இதோடு கூட. அதனால இன்று நான் உங்களுக்காக சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், மனுஷனுடைய வார்த்தைகள் உன் விசுவாசத்தை உடைக்கக்கூடாது. மனுஷனுடைய சாட்சியின் வார்த்தைகள் உன்னுடைய விசுவாசத்தை உடைக்கக்கூடாது. உன்னுடைய சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் என்கிற உணர்வு உன்னை விட்டு நெருங்க விலகிடக்கூடாது. சரி, என்னுடைய சூழ்நிலையின் மோசத்துல என்னை நேசிக்கிறவர் பரிசுத்தர் என்பவரையும் என்பதையும் நீ மறந்து போகக்கூடாது. அவர் உன்னை நேசிக்கிறார் என்பதற்காக என்னை போலவே அவர் இருப்பார்னு நினைக்காத. உன்னை நேசிக்கிறவர் பரிசுத்தர் என்பதையும் உணர்ந்து அந்த பரிசுத்தத்துக்கான காரியங்களையும் தேவன் உன்னை நடத்த விரும்புகிறார் என்பதற்கு உன்னை முழுமையாய் அர்ப்பணித்துப்பார். மகிமையாய் மகிமையாய் சாட்சியாய் தேவன் உன்னை நிறுத்துவார். அந்த அன்பை போல ஒரு சுகமான அனுபவம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. அந்த அன்பு உன்னை கஷ்டமே இல்லாம, பெரிய போராட்டமே இல்லாம சூப்பர்பா பரிசுத்த வாழ்க்கையில உன்னை நிறுத்தும் பார். அவரை போல நீ நின்று அவரை போல அநேகருக்கு அன்பை வெளிப்படுத்தி அவருடைய நாமத்தை நீ விளங்க பண்ணுகிற பாதையில் அவர் உன்னை நடத்துவார் என்று நிச்சயமாய் சொல்லுகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் உன் மூலமாய் மகிமைப்படுகிற வாழ்க்கைக்கு உன்னை அழைத்திருக்கிறார். அந்த பாதையில் உன்னை நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தை யாருக்காக நீர் பேசியிருக்கிறீரோ அவர்களுடைய கரங்களிலெல்லாம் ஆண்டவரே இந்த வீடியோ கிடைக்க பண்ணுவீராக. அவர்கள் இதை பொறுமையாய் கேட்க பண்ணுவீராக. கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் தேவன் வல்லமையாய் ஆண்டவரே நீர் கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உங்க அன்பு ஊற்றப்படணும். உங்க அன்புனால வார்த்தைகள்னால அவங்க ஸ்திரப்படணும். ஸ்திரப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் தேவ கிருபை தங்கி இருக்கிறத அவர்கள் அனுபவிக்க செய்க. ஆண்டவரே, இன்று இருக்கிற சூழ்நிலை மாறும் என்கிற உணர்வுக்குள் வரும்போதே ஆண்டவரே பரிசுத்த ஸ்தானங்களுக்குள்ளாய் அவர்களை எடுத்துச் செல்வீராக. அவர்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படும்படியாய் மகிமைப்படுத்தும்படியாய் நற்சாட்சியாய் நிறுத்துவீராக. இதன் மூலமாக உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். மீட்பெரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.